வருவாய்த்துறை கிராம உதவியாளர் சங்கத்தினர் திருவாரூரில் மறியல் போராட்டம். மறியலில் ஈடுபட்ட கிராம உதவியாளர்களை காவல்துறையினர் கைது செய்தனர். திருவாரூர் மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் முன்பு திருவாரூர் மாவட்ட தமிழ்நாடு வருவாய்த்துறை கிராம உதவியாளர் சங்கத்தினர் 5 அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி மறியல் போராட்டம் நடத்தினர். இதில் கோரிக்கைகளாக அலுவலக உதவியாளருக்கு இணையாக கிராம உதவியாளர்களுக்கும் அடிப்படை ஊதியம் ரூபாய் 15,700 வழங்க வேண்டும், கருணை அடிப்படையில் கிராம உதவியாளர்களுக்கு கல்வி தொகுதி அடிப்படையில் பணி நியமனம் வழங்க வேண்டும், வருவாய்த்துறையில் உள்ள காலி பணியிடங்களில் 50% கிராம உதவியாளர்களுக்கு முன்னுரிமை அடிப்படையில் பதவி உயர்வு மூலம் நிரப்பிட வேண்டும், இறந்த மற்றும் ஓய்வு பெற்ற கிராம உதவியாளர்களின் CBSE இறுதித் தொகையை உடனடியாக வழங்கிட வேண்டும் உள்ளிட்ட 5 அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி மறியல் போராட்டமானது நடைபெற்றது. திருவாரூர் மாவட்ட தலைவர் முத்துவேல் தலைமையில் மாவட்ட செயலாளர் இளையராஜா ஜெயக்குமார், மாநில தலைவர் தில்லை கோவிந்தன், மாநில செயற்குழு உறுப்பினர் பாலமுருகன், மாவட்ட மகளிர் அணி அமைப்பாளர் வளர்மதி, மாவட்ட பொருளாளர் சித்ரா உட்பட 150க்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டனர். மறியல் போராட்டத்தில் ஈடுபட்ட கிராம உதவியாளர்களை காவல்துறையினர் கைது செய்து திருவாரூர் அருகே காட்டூரில் உள்ள தனியார் மண்டபத்தில் தங்க வைத்தனர்.
ஏற்றுக்கொண்ட கோரிக்கைகளை தாமதமே தாமதமே, நியாயம் தானா நியாயம் தானா, பதில் சொல் பதில் சொல். மாண்புமிகு முதல்வரே, நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் அது பூஜ்ஜியம் தொகு பூஜ்ஜியம் என்று சொன்னீரே, பதில் சொல் பதில் சொல். நியாயம் தானா நியாயம் தானா, பதில் சொல் பதில் சொல். மாண்புமிகு முதல்வரே, போராடுகின்ற ஏனால் போராட்டங்கள் தீவிரமாகும். போராட்டங்கள் யாராலே? ஒரு பற்ற அரசாலே. போராட்டங்கள் யாராலே? ஒரு பற்ற அரசாலே. நியாயம் தானா முதல்வரே? எங்களை கேட்டால் மக்களை காட்டி நியாயம் தானா நியாயம் தானா?
காலமுறை ஊதியம் வழங்கிடுக வழங்கிடுக. மாநில அரசு மாநில அரசு மாநில அரசு வழங்கிடுக வழங்கிடுக.